திருப்பூர் பேருந்து நிலையம் அருகே அமலாக்கத்துறை அதிகாரி என கூறி ராஜ் என்ற நூல் வணிகரிடம் 1,69,00,000 ரூபாயை பறித்துச் சென்ற கும்பலை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. நடுவண் அரசின் நிதிநிலை அறிக்கையில் அங்கன்வாடி நடுவங்களுக்கான நிதி குறைக்கப்பட்டதை கண்டித்து திருவள்ளூரில் அத்துறை பணியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது நிதிநிலை அறிக்கை நகலை அவர்கள் தீயிட்டு எரித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருகே ஓடும் தொடர்வண்டியில் புவனேஸ்வரி என்ற பயணியின் கைப்பையை பறித்துக் கொண்டு இளைஞர் ஒருவர் ஓடினார். அப்போது நடைமேடையில் இருந்த பொதுமக்கள் அந்த நபரை சரமாரியாக தாக்கி தொடர்வண்டி காவலர்களிடம் ஒப்படைத்தனர். மயிலாடுதுறையில் அகில இந்திய ஓய்வூதிய சங்கத்தினர் தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறைந்த அளவு ஓய்வூதியமாக 9,000 ரூபாய் வழங்க வேண்டும், மூத்த குடிமக்களுக்கான தொடர்வண்டி கட்டணச் சலுகையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர். கோவை மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் மேயர் கல்பனா தலைமையில் நடைபெற்றது. அப்போது அதிமுக உறுப்பினர்கள் 3 பேர் கைகளில் குப்பை கூடைகளுடன் கூட்ட அரங்குக்குள் நுழைந்தனர். குப்பை சேகரிப்பதற்கு தனியாருக்கு விடப்பட்ட ஒப்பந்தத்தை மாநகராட்சி நிர்வாகம் ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் குப்பை கூடைகளுடன் வந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். தஞ்சை மாதாக்கோட்டை பகுதியில் பாரம்பரிய சல்லிக்கட்டு போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. களத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக சீறி பாய்ந்த 700 காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் தீரத்துடன் மல்லு கட்டினர். வணிகர்களின் அதிக அளவிலான கோரிக்கைகளை ஏற்கும் கட்சிக்கே நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு வணிகர்கள் சங்க பேரமைப்பு ஆதரவு அளிக்கும் என அந்த அமைப்பின் தலைவர் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலிலிருந்து பழமையான 2 கொடிமரங்கள் மற்றும் யானை சிலைகள் மாயமான விவகாரத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் செல்லத்துரை கோவிலில் ஆய்வு செய்து ஊழியர்களிடம் விசாரணை நடத்தினார். கோவில்பட்டியை அடுத்த கோவிந்தாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக உள்ள ஜான்சன் என்பவர் பள்ளிச் சிறுமிகள் 2 பேருக்கு கைபேசியில் ஆபாச படம் காட்டி பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சிறுமிகளின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தில் தலைமை ஆசிரியர் ஜான்சனை காவல்துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கிடாரங்கொண்டான் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழப்பள்ள கொல்லை கிராமத்தில் இயங்கி வரும் தார்கலவை செய்யும் தனியார் ஆலையால் மூச்சு திணறல், கண்ணெரிச்சல், தோல் நோய் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுவதாக சுற்று வட்டார பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ஆலையை உடனடியாக மூட நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
புதுச்சேரி பாரதி வீதியில் நகைக்கடை நடத்தி வரும் ரமேஷ் என்பவரை கைபேசியில் தொடர்பு கொண்ட ஒருவர் சிறையில் உள்ள போக்கிலி மணிகண்டனின் கூட்டாளி என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டுள்ளார். கடைக்கு வெளியே நின்று கொண்டிருக்கும் தனது கூட்டாளிகளிடம் 5 லட்சம் ரூபாயை கொடுத்து அனுப்புமாறு அந்த நபர் மிரட்டியுள்ளார். இதுகுறித்து காவல் நிலையத்தில் ரமேஷ் அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் உருளையான்பேட்டையை சேர்ந்த பிரசாந்த் என்பவரை கைது செய்தனர்.